வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா பதினோரு வகையான அபிஷேகம். ஒரு சிலது விட்டாலும் நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், ரெண்டாவது திருமஞ்சனப்பொடி, மூணாவது பச்சரிசி, நாலாவது குங்குமம், அஞ்சாவது பால், ஆறாவது தேன், அதுக்கடுத்து தயிர், அதுக்கடுத்து சந்தனம், அதுக்கடுத்து குங்குமம் முதல்ல சொல்லிட்டே நினைக்கிறேன், அதுக்கடுத்து நெய், அதுக்கடுத்து இது என்ன சொல்கிறது ப சந்தனம், பன்னீர். சரியா? இன்னும் ஒரு சிலது விட்டாலும் நான் செஞ்சதில் மஞ்சள், சாரி மஞ்சள் மஞ்சள் இவ்வளவு கலந்து இவ்வளவும் இந்த அபிஷேகம் பண்ணி கடைசி இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த அதாவது கடைசியாக இதை சோவியை பூரா பரவி அந்த சோவி மேலே சந்தனத்தை சந்தனத்தை பூரா தெளித்து எல்லாத்துலேயும் படுறது மாதிரி தெளித்து குங்குமத்தை எல்லாத்துக்கும் தெளிக்கிற மாதிரி தெளித்து வச்சுருக்கேன். தெளித்து வச்சுட்டு இப்போ சூடாக நல்லா பாருங்கள், எதுவும் பாய்க்கல பாருங்கள். ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு, சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி. எந்த கடவுளையும் நான் முன் நிறுத்தலை. ஆனால் ஒரே ஒரு ரகசியம், இதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னா வசிய மந்திரம். இதுக்குன்னு ஒரு மந்திரம் ஐயர்கள் சொல்லுவாங்கல்ல, அப்போ இதுக்குன்னு ஒரு வசிய மந்திரம் வேணும்ல, அதை மட்டும் எல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற கூடாதுங்கிறதுக்காக ஒரு சில முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சர்வ வல்லமை கிடைக்கும். ஜெகலோக வசியத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மந்திரத்தை உச்சரித்து இதுக்கு நான் எல்லா பூஜையும் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறீங்க. சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.